Hi students, N I Y students, plus two student, Tamil class உங்களுக்கு போயிட்டுருக்கு. இப்போ ஃபோர் பாயிண்ட் டூ தமிழ் விடு தூது அந்த பாடம் தான் எடுக்க போகிறேன் நான் உங்களுக்கு. தமிழ் விடு தூது, தூதுனாலே என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு தலைவி தலைவன் மேல் கொண்ட காதலினால் அந்த காதலை தன் காதலை எடுத்துரைப்பதற்காக ஒரு உயர்திணை பொருள், உயர்திணைனா ஆட்கள் மூலமாகவோ அல்லது ஒரு ஆணோ பெண்ணோ சிறுவனோ சிறுமியோ மூலமாகவோ இல்லது அக்ரிணை ஏதாவது ஒரு பொருள், அதாவது உயிரில்லாத பொருள், ஒரு புற புற தன் கற்பனையால் ஒரு சில பாடல்களை அமைத்து புலவர்கள் பாடுவது இயல்பு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒருவர் மூலம் தூது விடுப்பதை தான் இங்கு வந்து, அதாவது இறைவன் சொக்கநாதர் மேல் காதல் கொண்ட தலைவி அவள் காதலை தன் காதலை எடுத்துரைக்குமாறு தமிழை தூது விடுகிறாள். அதனால இதற்கு பெயர் வந்து தமிழ் விடு தூது. சரி, இந்நூலை இயற்றிய ஆசிரியர் இன்னார் என்பது தெரியவில்லை. இப்போ நான் வந்து தூது இலக்கியம் குறிப்பு வரைக அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த வினாவுக்கு எப்படி பதில் எழுதலாம்னு பாருங்க. அந்த கொஷின் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. தூது இலக்கியம், தூது என்பதற்கு விளக்கம் தருக, பயிற்சி வினாக்கள்ல முதல் வினா. சரி, அதில் உண வினாவுக்கு ஆன்சர் சொல்கிறேன். தூது என்பது ஒரு தலைவனை கண்டு காதல் கொண்ட மங்கை ஒருத்தி தன் காதலை உயர்திணை பொருள்களினிடத்தும் அக்ரிணை பொருள்களிடத்தும் எடுத்து கூறி தூது செல்லுமாறு ஏவும் பொருள் அமைந்தது. மதுரை சொக்கநாதர் மேற் காதல் கொண்ட தலைவி ஒருத்தி தமிழை தூது விடுத்ததாக பொருளமைத்து பாடிய நூல் தமிழ் விடு தூது ஆகும். சரி, அதே பயிற்சி வினாக்கள்ல இரண்டாவது வினா, தமிழ் விடு தூது உரைக்கும் சிவபெருமான் சிறப்புகளை எடுத்துரைக்க. சிவபெருமானை பற்றி என்னென்ன சிறப்புகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் பெரிய கொஷினாவே இருக்குது உங்களுக்கு. ஆறு மதிப்பெண்ணோ நான்கு மதிப்பெண்ணோ வரும்போது நான் சொல்லக்கூடிய சின்ன மதிப்பெண்ணுக்குள்ள வினா விடையெல்லாம் சேர்த்து தொகுத்து அதில் எழுதிடுங்க. சரி, ரைட்டு. இப்போ அடுத்தது மூன்றாவது வினா, கணபதியின் செயலை விளக்குக. கணபதி அதாவது சிவன் பார்வதியோடைய மைந்தன் கணபதி, கணேசர், விநாயகர்னு பேரு. அவர் என்ன செயல் செய்தார் அப்படின்னு சொன்னா, அதாவது முன்னொரு காலத்துல சிவபெருமான் உமையாளுக்கு, அதாவது மனைவி பார்வதி தேவிக்கு சிவகாம பொருளை, ஆகம பொருளை எடுத்துரைத்தார். அப்போ அதை அந்த அம்மா கேட்காம பாராமுகமாக இருந்ததனால் கடவுள் வந்து, அதாவது சிவபெருமான் வந்து சபிக்கிறார். என்ன சபிக்கிறாருன்னா, நீ வந்து பரதவர் மகளாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லி சபிக்கிறார். சபித்ததை கேட்டவுடன் அந்த தந்திமுக கணபதி, அதாவது விநாயக பெருமான் என்ன செய்யறாரு, அம்மாவை சபிச்சிட்டார் அப்பான்னு சொல்லிட்டு ஆகம சுவடிகளை எல்லாம் துதிக்கையால் எடுத்து கடல் நீரில் வீசினார். இதுதான் வந்து தந்திமுகன் செய்த செயல். முருகப்பெருமானின் பெருமைகளை புலப்படுத்துக. முருகப்பெருமான் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, முருக கடவுள் முன்னாளில் தாடகையின் புதல்வன் உக்கிரகுமார் பாண்டியனாக வந்து மதுரையை ஆட்சி புரிந்தார். அதுக்கப்புறம் மதுரையை ஆண்ட பின்னர் உப்பூர் கிழார் மகன் ஊமை உருத்திர சன்மானாக வந்து இறையனார் அகப்பொருள் உரைகளுள் நல்லுரையை எழுதினார்.
அதாவது ரொம்ப டீப்பாக இது வந்து போனால் ஒரு பெரிய வரலாறையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். அதனால் சொன்ன பாயிண்ட்டை மட்டும் படி படிச்சுக்கோங்க. இறையனார் அகப்பொருள் முறை அப்படின்றது ஒரு இலக்கணத்துக்கு ஒரு எழுதப்பட்ட ஒரு உரை. அந்த இறையனார் அகப்பொருள் ஒரு இறையனாராக அவதாரம் எடுத்தவரே முருகப்பெருமான் அப்படின்னு சொல்ல வராங்க. அந்த காலம் வரலாறு செய்தி சொல்லுகிறது. ஸோ ஐந்தாவது வினா, நாயன்மார்கள் நால்வரின் சிறப்புகளை எழுதுக. நாயன்மார்கள் நால்வரின் சிறப்புகள் அப்படின்னு சொன்னால் நால்வர் நாயன்மார்கள் யாருன்னா அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர். இதுல வந்து முதலாவது திருஞான சம்பந்தர். அவர் எப்படி அப்படின்னு சொன்னா, அதாவது மூன்றாண்டு பருவத்தில், அதாவது மூணு வயசுல அவரை வளர்த்தவர் வந்து ஒரு கரையில, அதாவது படித்துறையில உட்கார வச்சுட்டு தெப்ப குளத்துல குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள குழந்தை அழுதுருக்கு. அழுத குரல் கேட்ட உடனே அம்மா வந்து, அதாவது பார்வதி தேவியார் வந்து குழந்தை அழுதேன்னு சொல்லிட்டு பால் எடுத்து பால் ஊட்டுறாங்க. அதான் முளைப்பால் ஊட்டுதல். இந்த திருவிழா இன்னும் சீர்காழி கோவிலில் வந்து, சீர்காழியில் இருக்க சட்டநாதர் கோவிலில் இந்த திருவிழா இன்னும் முளைப்பார் திருவிழான்னு சொல்லிட்டு நடத்துவாங்க. ஸோ அந்த அங்கே உள்ள கோவிலில் தான் அந்த வச்சுட்டு அவர் குளிக்க போயிருப்பார். இந்த அம்மா எடுத்து பால் கொடுத்தோடனே அவர் குளிச்சுட்டு வரும்போது இவர் வாயெல்லாம் பாலாக இருக்கும். இருந்தவுடனே அவர் வந்து கடிந்து யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி திட்டி பண்ணும் பொழுது அவர் வந்து பாடல்களை எல்லாம் பாட ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் கடவுள் கொடுத்த நாணப்பால் அப்படின்றது அவருக்கு தெரியுது. ஸோ இந்த கதையெல்லாம் இதில் இல்லை, உங்களுக்கு புரியறதுக்கு தான் நான் சொன்னேன். சரி, அதை நான் இந்த ஆன்சரை மட்டும் சொல்கிறேன் பாருங்க. அந்த மூன்று வருடத்தில் அன்னை உமையின் முளைப்பாலின் அறிந்தோர் திருஞான சம்பந்தர். வடமொழி நூல்களையும் தென்மொழி நூல்களையும் அறிந்தார் என்பதும் ஞானம் உணர்ந்தார் என்பதும் வரலாறு. இது ஒரு சமய நால்வர்கள் சொன்னதில் ஒருவருடைய செயல். அடுத்தவர் முதலை உண்ட பிள்ளையின் பிள்ளையை பின் ஈன்று தர சொல்லி பாடியவர் சுந்தரமூர்த்தி. திருநல்லூரில் திருநாவுக்கரசர் அடுத்த நாயன்மார். திருநல்லூரில் திருநாவுக்கரசர் திருக்கோயிலில் இறங் உறங்கும் போது சிவபெருமான் வந்து தம் திருவடியை முடியில் வைத்தார் என்பது வரலாறு. அடுத்தது நான்காவது மாணிக்க வாசகர். சிவபெருமான் ஒரு மறையவர் போல், மறையவர்னா ஒரு வேதியர் போல் உருவம் கொண்டு தில்லையில், அதாவது தில்லை சிதம்பரத்தில் மாணிக்கவாசக பெருமானிடம் வந்து நின்று பாவை பாடிய உன் வாயால் கோவை பாடுக என்று இறந்து கோவைப்பா நானூற்றையும் ஓலையில் எழுதி கையெழுத்திட்டு வைத்து மறைந்தார். அவர் பாடின அந்த ஓலையை கொடுத்த உடனே சிவபெருமான் கையெழுத்திட்டு மறைந்தார் என்பது வரலாறு. ஸோ சிவபெருமான் சிறப்புகள்னு சொல்லும்போது இதெல்லாம் சேர்த்து நீங்கள் எழுதிக்கலாம், சரிங்களா? இரண்டாவது வினாவுக்கு எழுதிக்கலாம் இந்த ஆன்சரையும். ஸோ இது வந்து ஐந்தாவதுக்கு நான்மார்கள் நால்வரின் சிறப்புகள் இந்த இது. அதாவது திருஞான சம்பந்தர் முன்னாடி சொன்னேன், சம்பந்தர் சொன்னேன், திருநாவுக்கரசர் சொன்னேன், அதுக்கு அடுத்தது சுந்தரமூர்த்தி நாயனார், அடுத்தது மாணிக்கவாசகர். இந்த நால்வரை பற்றி சிறப்புகளை எழுதிடணும். அடுத்தது நும் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள தமிழ் விடு தூது கன்னிகளின் கருத்தினை எடுத்துரைக்க. என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் விடு தூது தமிழை முன்னிலைப்படுத்தி சொக்கநாதர் மீது காதல் கொண்ட தலைவி கூறுவதாக பொருள் அமைந்துள்ளது. கண்ட தேவர். ஸோ இந்த கன்னிகள் எல்லாமே வந்து சிவபெருமானும் சிவபெருமானுடைய மைன் மனைவி பார்வதி தேவியாரும் மகன்கள் முருகப்பெருமானையும் கணபதியையும் அப்புறம் அவருடைய அடியார்களாகிய திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரர் இவர்களை பற்றியும் சொல்றாங்க. தமிழை தொன்மையான தம் மூன்று தமிழை முதலில் ஓதியவர் அகத்தியர் என்றும், தொல்காப்பியர் தொன்மையான இலக்கண நூலை வடிவமைத்தார் என்று, இப்படி தமிழில் உள்ள அத்தனை சிறப்புகளையும் இந்த கன்னி தமிழ் விடு தூது என்ற கன்னிகளின் மூலம் விளக்குகின்றார் அப்படின்னு நீங்க எழுதணும். சரி, அடுத்தது இதுலேயே உங்களுக்கு வந்து தன்மதிப்பீட்டு வினாக்கள் இருக்கு. அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, தமிழ் விடு தூது யார் மீது பாடப்பட்டது அப்படின்னு சொன்னா மதுரை சொக்கநாதர் மீது பாடப்பட்டதுன்னு எழுதணும். சிவபெருமானின் மனைவி பெயர் உமையம்மை. அதுக்கு அடுத்தது முருக கணபதி மேற்கொண்ட செயல் யாது ஒரு வினால ஆகம சுவடிகளை கடலில் வீசி எறிந்தார். எதனாலன்னா அவங்க அம்மாவை அப்பா சபிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது நான்காவது வினா, முருகப்பெருமானின் நல்லூரை நல்லூரை தந்த நூல் யாவை அப்படின்னா இறையனார் அகப்பொருள் உரை. அடுத்தது ஐந்தாவது, நாயன்மார்கள் நால்வர் பெயரை எழுதி. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்டிப்பாக கேட்பாங்க, படிச்சுக்கோங்க. இந்த லெசனே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். அடுத்தது வந்து மூன்று தமிழையும் ஓதியவர் முக்கிய வினா அகத்தியர். தமிழ் மொழியின் தொன்மையான இலக்கணம் எது? தொல்காப்பியம். தமிழ் அப்படின்னா இது தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. இதில் உள்ள நான் வந்து பெருசாக விளக்கம் சொல்லாமல் கொஸ்டின் ஆன்சர் மட்டும் தான் சொல்லியிருக்கேன், நீங்களும் அதை மட்டும் படித்தா போதும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இனி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.